Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. கலைஞர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு குருவாயூர் பகுதியில் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அமைச்சர் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை பேசவிடாமல் மேடையின் கீழ் இருந்த பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பேசிக்கொண்டே இருந்ததால் கடிந்து கொண்டதால் சிறிது சலசலப்பு அவ்விடத்தில் ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் குருவாயூர் பகுதியில் நடைபெற்ற கலைஞர் பிறந்தநாள் முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் எல்லாபுரம் மத்திய ஒன்றிய செயலாளர் தங்க முரளி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். அப்பொழுது சிறப்புரை ஆற்றிய அமைச்சர் சாமு நாசர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சில பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மேடையின் கீழிருந்து கொண்டு பேசிக்கொண்டே இருந்ததால் இதனால் டென்ஷனான அமைச்சர் கோபம் அடைந்ததால் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
திருவொற்றியூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 கோடியே 16 லட்சம் பேர் முதல்ல ஆரம்பிக்க சொல்ல. இப்ப ஏறக்குறைய இன்னொரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு 2 கோடி 20 லட்சம் பேர் வந்துட்டாங்க. இருந்தாலும் ஏய் தம்பி, டேய், அவனை கம்முடு, டேய் புடிச்சட்டு போட்டே கம்முடு, அவனை கம்முடு சொல்றான். இல்ல அவனை போக சொல்லுங்க இருந்து, டேய் கம்முடு கிளம்பு. ஆக அந்த டேய் அவனை ரெண்டு பேரும் யாரா தயவு செய்து அவங்க ரெண்டு பேரும் அவனுக்கு அந்த பேண்ட் போட்டுருக்கான் புளிச்சட்டை அவனை கிளப்பி விடுங்க. அவனை ரெண்டு பேரும் கிளப்பி விடுங்க. அவனை வம்புழுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். டேய் போடா, அவன் ரெண்டு பேரும் கிளப்புங்க. அவங்க ரெண்டு பேரும். கேக்கா கொஞ்சம் கம்முட்டு, கொஞ்சம் கம்முட்டு சார். அவங்க பின்னாடி இருக்கவங்கள பக்கத்தில் இருக்கவங்கள கொஞ்சம் கம்முட்டு முடிச்சிடலாம், சீக்கிரம் முடி. நீங்க பேசுறீங்க, நாங்க பேசின்னு இருப்போம். நீங்க கம்முட்டு தான் நாங்க பேசி முடிச்சிடுவோம். கொஞ்ச நேரம் கம்முடுறீங்க. அவன் தொண தொண அந்த மாதிரி புளிசாரி போட்டு அவங்க உட்கார சொல்லுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி வீட்டுக்கு போக சொல்லுங்க. பாவம் அவங்க என்னத்துக்கு. அம்மா புளிசாரி அந்த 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 உங்களுக்கு பச்சை சாரி பின்னாடி இருக்கவங்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. அந்த அம்மாவை உங்களை தான் சொல்றேன். உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. இல்லை போக சொல்லுங்க. பாவம் அந்த அம்மா பாவம் என்னது.